சொல்லவா? 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் நாளை முதல் 1 லிட்டர் தண்ணீர் தொடர்ந்து ஒரு வாரம் குடிக்க வேண்டும். அடுத்த வாரம் 1.25 லிட்டர் குடிக்க வேண்டும். அதற்கு அடுத்த வாரம் 1.5 லிட்டர் தண்ணீரை குடிக்க ஆரம்பித்து வாழ்நாள் முழுவதும் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்கும் பொழுது சமணமிட்டு வாயை வைத்து குடிக்க வேண்டும். அண்ணாக்க குடிக்கக்கூடாது. தண்ணீர் குடித்த பின் தான் பல் துலக்க வேண்டும். பல் துலக்கிய பின் நான் சொல்வதை செய்ய வேண்டும். 1 லிட்டர் தண்ணீர் குடிக்க ஆரம்பிக்கும் போது செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் எந்த தெய்வத்தை வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வத்துக்கு காணிக்கையை செலுத்தி ஒரு சின்ன நூக்களை தோல் சீவி பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அரைத்து சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மட்டும் அதை அப்படியே குடித்தீர்களே ஆனால் 200 250 இருப்பவர்கள் ஒரே நாளில் பூரண குணமாகி விடுவீர்கள். திங்கட்கிழமையுடன் உங்களுடைய மாத்திரைகளை நிப்பாட்டி விட வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் மதியத்திற்கு பின் எல்லா உணவுகளையும், எல்லா காய்கறி, எல்லா கீரை, எல்லா பழங்கள், எல்லா கிழங்கு வகைகளும் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். மாத்திரையை சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. 300, 400, 500, 600, 650 உள்ளவர்களும் குணமாகிவிட்டார்கள். இந்த 600, 300க்கு மேல் உள்ளவர்கள் ஒரு வாரம் இடைவெளி விட வேண்டும். அந்த இடைவெளியில் 50% மருந்து மாத்திரைகளை தவிர்க்கப்பட வேண்டும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீர்களே ஆனால் அதே செவ்வாய்க்கிழமையில் திரும்பவும் நூக்கல் சாறை அருந்த வேண்டும். அப்படி அருந்தீர்களே ஆனால் பூரண குணமாகி சர்க்கரை நோயிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். திங்கட்கிழமையுடன் செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணால் திங்கட்கிழமையுடன் உங்களுடைய மாத்திரையை சாப்பிடுவதை கண்டிப்பாக நிப்பாட்டப்பட வேண்டும். அதே போல் வியாழக்கிழமை சாப்பிட ஆரம்பித்தால் புதன்கிழமையுடன் மாத்திரை சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். தொடர்ந்து சாப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லா காய்கறி, எல்லா கீரை, எல்லா பழங்கள், எல்லா கிழங்குகளும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் 3 வேளையும் சாப்பாட்டுக்கு பின் நாட்டுச்சர்க்கரை அரை மணி நேரம் சாப்பாட்டுக்கு பின் அரை மணி நேரம் கழித்து நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனை வெல்லம், சில்லு கருப்பட்டி, வெல்லம் ஏதாவது ஒன்றை சப்பி சாப்பிட வேண்டும். வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணினுக்கு கொடு என்பது பழமொழி. ரீஃபண்ட் ஆயிலை தவிர்ப்போம். மரச்செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்துவோம். நோயற்ற வாழ்வை பெறுவோம். மைதா கலந்த உணவுப் பொருட்களை தவிர்ப்போம்.
ஆரோக்கியமாக இருப்போம். எல்லோரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.
ஐயா பேர்? உங்கள் பேர்?
என்னுடைய பேர் ஜி ராஜா, சமூக நல ஆர்வலர், உடல் நல ஆலோசகர்.
Thank you.